சற்று முன் விஜய் கட்சியின் சின்னம் இதுதான், தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. அதாவது தமிழக வெற்றிக் கழகத்தில் அதிரடி மாற்றங்கள் நடைபெற உள்ளன. கட்சியின் முக்கிய நிர்வாகிகளான Bussy Anand, Aadhav Arjuna, CTR Nirmalkumar, John Arokiasamy உள்ளிட்டோரின் பொறுப்புகளை அடியோடு கலைக்கும் முடிவுக்கு கட்சி தலைவர் விஜய் வந்துவிட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எப்போது வேண்டுமானாலும் வெளியாகலாம் என கட்சி தரப்பில் பேசப்படுகிறது. 2024ஆம் ஆண்டு தொடங்கிய தமிழக வெற்றிக் கழகம் ஆரம்பத்தில் இருந்தே அரசியல் வட்டாரத்தில் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியது. கட்சி தலைவராக விஜய் பொறுப்பேற்ற நிலையில் புஸ்ஸி ஆனந்த் பொதுச் செயலாளராக, சிடி நிர்மல்குமார் இணை பொதுச் செயலாளராக, ஆதவ் அர்ஜுனா தேர்தல் பிரச்சார பிரிவின் பொதுச் செயலாளராகவும், ஜான் ஆரோக்கியசாமி அரசியல் வியூக வகுப்பாளராகவும் நியமிக்கப்பட்டனர். ஆனால் இந்த நியமனங்கள் சில மாதங்களிலே சர்ச்சைக்குரியதாக மாறின. புஸ்ஸி ஆனந்த் மற்றும் ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவ் அர்ஜுனா ஆகியோருக்குள் ஈகோ மோதல்கள் உருவாகி அதனை வெளிப்படுத்தும் ஆடியோ பதிவுகளும் சமூக வலைத்தளங்களில் பரவியன. இதனால் கட்சியின் உள்துறை ஒற்றுமை கேள்விக்குள்ளானது. அதோடு பதவி வழங்குதலில் பணமும் சமூக பின்னணியும் பார்த்து தீர்மானிக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டும் புஸ்ஸி ஆனந்த் மீது எழுந்தது. நிர்வாகிகளிடமிருந்து பதவிக்காக ரூபாய் 15 லட்சம் வரை வசூலித்ததாகவும் குற்றம் சாட்டப்பட்டது. உண்மையாக உழைக்கும் தொண்டர்களை விஜய்க்கு அறிமுகப்படுத்தாமல் பணக்கார நிர்வாகிகளை முன்னிலைப்படுத்தினார் என்ற விமர்சனங்களும் கட்சிக்குள் வலுப்பெற்றன. கரூர் கூட்ட நெரிசல் நிகழ்வுக்கு பிறகு புஸ்ஸி ஆனந்த் தலைமறைவானது கட்சி தொண்டர்களின் அதிருப்தியை மேலும் அதிகரித்தது. ஒரு வழக்கு கூட தாங்காமல் ஓடியவர்களால் தொண்டர்களை எப்படி காப்பது என்ற கேள்வி ரசிகர்களிடையே எழுந்தது. இந்த நிலையில் விஜய் ஆலோசனைக்காக வெங்கட்ராமன் மற்றும் அருண்ராஜ் ஆகியோருடன் பேசியுள்ளார் என்றும், பாதிக்கப்பட்ட மக்களுடன் வீடியோ கால் மூலமாக நேரடியாக தொடர்பு கொண்டதும் அவர்கள் மூலமே நடந்தது என்றும் கூறப்படுகிறது. தவெக தொண்டர்களிடையே புஸ்ஸி ஆனந்தை நம்பி கட்சியை தொடங்கிய விஜய் ஏமாற்றப்பட்டு விட்டார் என்ற கருத்து பரவி வருகிறது. இதனையடுத்து விஜய் கட்சியின் முக்கிய நிர்வாகிகளின் பொறுப்புகளை கலைத்து புதிய தலைமையை அமைக்கும் முடிவுக்கு வந்துள்ளார் என கட்சி வட்டாரங்கள் உறுதிப்படுத்துகின்றன. அரசியல் வல்லுநர்கள் கூறுவது, இது விஜயின் முக்கியமான திருப்பு புள்ளி. கட்சியின் நம்பிக்கையை மீட்டெடுக்கவும் தொண்டர்களின் ஆதரவை உறுதி செய்யவும் இது அவசியமான கட்டளை என்று. தவெக தலைமை குழுவின் அதிரடி மாற்றங்கள் நடைபெறுவது உறுதி. அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளிவரும் நேரமே ரசிகர்களும் அரசியல் வட்டாரமும் ஆவலுடன் காத்திருக்கின்றனர்.
மேலும் கரூர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த 41 பேரின் குடும்பத்தினரை சென்னைக்கு வரவழைத்து சந்திக்க விஜய் திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த சந்திப்பு எங்கு எப்போது நடைபெறுகிறது என்பது குறித்த தகவலை தற்போது தெரிந்து கொள்ளலாம். கரூர் வேலுச்சாமிபுரத்தில் கடந்த செப்டம்பர் 27 அன்று தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் பங்கேற்ற மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி பெண்கள், குழந்தைகள் உள்பட 41 பேர் உயிரிழந்த சம்பவம் நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. கரூர் மரணங்கள் தொடர்பாக வழக்கு சிபிஐ விசாரணைக்கு மாற்றிய உச்சநீதிமன்றம் இந்த விசாரணையை கண்காணிக்க ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையிலான குழுவையும் நியமித்துள்ளது. கரூர் சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினர், பாதிக்கப்பட்டவர்களை பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் நேரில் சென்று சந்தித்து ஆறுதல் தெரிவித்தனர். எனினும் சில காரணங்களுக்காக விஜய் கரூர் சென்று பாதிக்கப்பட்டவர்களை சந்திப்பது தொடர்ந்து தாமதமாகி வருகிறது. தமிழக வெற்றி கழக சார்பில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா 20 லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்க வங்கி மூலம் அனுப்பி வைக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை வீடியோ கால் மூலம் தொடர்பு கொண்டு விஜய் ஆறுதல் கூறினார். அப்போது விரைவில் அவர்களை நேரில் சந்திப்பதாகவும் அவர் தெரிவித்தார். இதனால் விஜய் எப்போது கரூருக்கு சென்று உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை சந்திப்பார் என்ற எதிர்பார்ப்பு மக்களிடம், தமிழக வெற்றி கழக தொண்டர்களிடமிடையே ஏற்பட்டது. நீதிமன்றம் மற்றும் காவல்துறை அனுமதியை பெற்று விஜய் கரூர் செல்வதாக இருந்தது. எனினும் தொடர்ந்து இதில் தாமதம் ஏற்பட்டு வந்தது. பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சந்திப்பதற்காக விஜய்க்கு கரூரில் திருமண மண்டபம் கிடைப்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக அக்கட்சியினர் கூறுகின்றனர். கரூரில் 41 உயிரிழப்புகள் ஏற்பட்டு வரும் திங்கள் கிழமையுடன் ஒரு மாதம் ஆக உள்ள நிலையில் அன்றைய தினமே விஜய் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை நேரில் சந்திக்க திட்டமிட்டு இருப்பது கவனிக்கத்தக்கது. மேலும் அந்த சந்திப்பானது சென்னையை அடுத்த மாமல்லபுரத்தில் நடைபெற இருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில் வரவிருக்கும் 2025 நவம்பர் மாதம் முதல் வாரத்தில் தமிழக வெற்றி கழகம் தரப்பில் சின்னம் கோரி விண்ணப்பிக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தமிழக சட்டமன்ற தேர்தல் இன்னும் 6 மாதங்களில் நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் அரசியல் களம் சூடு பிடிக்கத் தொடங்கியுள்ளது. தமிழகத்தில் உள்ள அரசியல் கட்சிகள் அனைத்தும் தேர்தல் பணிகளை மும்முரமாக மேற்கொண்டு வருகின்றன. குறிப்பாக தமிழகத்தின் பிரதான கட்சிகளான அதிமுக, திமுக தரப்பில் தேர்தல் பிரச்சாரங்கள் மற்றும் கள ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த சூழலில் புதிதாக தொடங்கப்பட்ட தமிழக வெற்றி கழகம் தனது முதல் தேர்தலை சந்திக்க ஆயத்தமாகி வருகிறது. தமிழக வெற்றி கழகம் 2024 பிப்ரவரி மாதத்தில் தொடங்கப்பட்டது. 2026 சட்டமன்ற தேர்தல் தான் இலக்கு என்ற குறிக்கோளுடன் பயணம் மேற்கொண்டு வருகிறது.
இந்த நிலையில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் பல மாவட்டங்களுக்கு சென்று மக்களை சந்திக்கும் பணியில் ஈடுபட்டார். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் திருச்சி, அரியலூர், நாகை, திருவாரூர், நாமக்கல், கரூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் பிரச்சாரம் மேற்கொண்டார். செப்டம்பர் 27, 2025 அன்று கரூர் மாவட்டத்தில் நடைபெற்ற பிரச்சாரத்தின் போது கடுமையான கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. இதில் சுமார் 41 பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. கரூர் சம்பவத்திற்கு பிறகு தமிழக வெற்றி கழகமும் அதன் தலைவர் விஜயின் அரசியல் செயல்பாடுகளும் தற்காலிகமாக முடங்கியுள்ளன. உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு ரூபாய் 20 லட்சம் இழப்பீடு வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டு அதற்கான காசோலைகளும் வழங்கப்பட்டன. ஆனால் இதுவரை தலைவர் விஜய் கரூர் மக்களை நேரில் சந்திக்கவில்லை. இருப்பினும் விரைவில் கரூர் சென்று மக்களை சந்திப்பதாக அவரது தரப்பில் உறுதியளிக்கப்பட்டுள்ளது. கரூர் சம்பவத்திற்கு பிறகு தமிழக வெற்றி கழகத்தின் செயல்பாடுகள் பின்தங்கி இருந்தாலும் பிற அரசியல் கட்சிகளான அதிமுக, திமுக, நாம் தமிழர் கட்சி ஆகிய அனைத்தும் இந்த கரூர் சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு அரசியல் நகர்வுகளை மேற்கொண்டு வருகின்றன. இந்த நிலையில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் கரூர் மக்களை சந்திப்பதற்காக மாவட்ட கண்காணிப்பாளர் இடம் அனுமதி கேட்டுள்ளதாகவும் விரைவில் அவர் மக்களை சந்திக்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பிற்கு பிறகு மீண்டும் மக்கள் சந்திப்பை அவர் தொடர்வார் என கட்சி தரப்பில் கூறப்பட்டுள்ளது. இது ஒரு பக்கம் இருக்க, தமிழக வெற்றி கழகம் தேர்தலை சந்திப்பதற்கான பணிகளையும் ஒருங்கிணைத்து வருகிறது. தேர்தலை சந்திப்பதற்கு மிகவும் முக்கியமானது கட்சியின் சின்னம். கட்சியின் சின்னம் மக்கள் மனதில் ஆழமாக பதிய வேண்டும். அந்த வகையில் தமிழக வெற்றி கழகம் தரப்பில் தேர்தல் ஆணையத்தில் 5 சின்னங்களை கேட்டு விண்ணப்பிக்க உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆரம்பத்தில் கட்சி ஆட்டோ சின்னம் கேட்க திட்டமிட்டதாக தகவல் வெளியாகியிருந்தது. ஆனால் அந்த சின்னம் ஏற்கனவே வேறு ஒரு கட்சிக்கு ஒதுக்கப்பட்டதால் அதை பெற முடியாது என கூறப்படுகிறது. தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள 184 ஒதுக்கப்படாத சின்னங்களில் லேப்டாப், தொலைக்காட்சி, பேட், விசில் உள்ளிட்ட பல சின்னங்கள் இடம்பெற்றுள்ளன. இதில் ஏதேனும் 5 சின்னங்களை தேர்வு செய்து விண்ணப்பிக்க உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக 182வது இடத்தில் உள்ள விசில் சின்னத்தை தமிழக வெற்றி கழகம் அதிக விருப்பத்துடன் பரிசீலித்து வருவதாக கூறப்படுகிறது. தலைவர் விஜய் நடித்த பிகில் திரைப்படத்தில் விசில் முக்கிய சின்னமாக இருந்தது. அந்த படம் மாபெரும் வெற்றியை பெற்றது. எனவே விசில் சின்னத்தை பெற்றால் அது மக்கள் மனதில் எளிதாக பதியும் என கட்சி நிர்வாகிகள் நம்புகின்றனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.